நாத்தங்காய் வச்சு இவ்வளோ சூப்பராக இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட்டை விடையும் பல மடங்கு அதிகமாக இந்த நாத்தங்காயில் இருக்குது. நாத்தங்காயை கட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள் எல்லாம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அதை சமைக்கிறதே வேஸ்ட்டு தான். நம்ம கட் பண்ணும்போதே இந்த மாதிரி வட்ட வடிவில் கட் பண்ணி எடுக்கணும். எலுமிச்சை பழத்தில் ஒன்று கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். அதே மாதிரி பல மடங்கு அதிகமாக நார்த்தங்காய்க்கு உள்ளேயும் நிறைய விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நம்ம அப்படியே வச்சு சமைக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வட்ட வடிவில் கட் பண்ணி எடுக்கும்போது இதில் இருக்கக்கூடிய விதைகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இதை கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட அந்த சாறு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நமக்கு கட்டாகி கிடச்சிருக்குது பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் நமக்கு அப்படியே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம எடுத்து பார்க்கும்போதே நம்ம கை வச்சு எடுத்துடலாம். ஆனால் கத்தியோட முனை வச்சு இந்த மாதிரி நம்ம அதோட விதையை இந்த மாதிரி தள்ளி விட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு விதையாக கீழே வந்து விழுந்துடும் பாருங்கள். நாத்தங்காய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் அப்படி எடு எப்படி வருது பாருங்கள். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அதில் விதைகள் இருக்க எல்லா விதைகளையும் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு தள்ளி விட்டுக்கலாம். ஒவ்வொன்றா தள்ள தள்ள எல்லா விதைகளும் நமக்கு தனித்தனியாக வந்துடுது பாருங்கள். நீங்கள் நார்மலாக எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுற மாதிரியே நாத்தங்காயை கட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய சாறு வேஸ்ட் ஆகும், விதைகளை நமக்கு எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணும்போது இப்படி ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணோம் அப்படின்னா பெரிய வாக்கில் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ எல்லா விதைகளையும் நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு விதைகள் கிடச்சிருக்குது. இந்த விதைகளை நம்ம மண்ணுக்கடியில் போட்டு விட்டால் கூட மூணே நாளில் நல்லா முளைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த நாத்தங்காயை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் வந்து மேலே இருக்கக்கூடிய பீஸ் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ சின்ன சைஸில் நம்ம கட் பண்ணனாலும் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கத்தி வச்சு கூட இதே மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியும். எவ்வளோ பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நாத்தங்காயை கட் பண்ணி எடுக்க முடியும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சியை விட அதிகப்படியான விட்டமின் சி இந்த நாத்தங்காயில் தாங்க இருக்குது. இப்போ நாத்தங்காயை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த நாத்தங்காயை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் நாத்தங்காயை சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட சுவை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய கசப்பு கூட இந்த நாத்தங்காயில் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க.
இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடுகும் ஜீரகமும் நல்லா பொட்டி வரட்டும். நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இது நீங்கள் பிச்சு கூட சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி பிக்காமல் அப்படியே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வாசனை செம்மையாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாயை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம உடம்புக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த நார்த்தங்காய். இந்த நார்த்தங்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நாம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவு உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கிறேன். எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்முடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த பூண்டையும் இதில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்ல ஃப்ளேவரும் நல்ல வாசனையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பூண்டோடு சேர்த்து இந்த மாதிரி வதக்கும் போது ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும் இதில். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த பூண்டை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டோன்னா இந்த பூண்டு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச இந்த நார்த்தங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக தான் நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பெரிய சைஸில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த நார்த்தங்காய் கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வெந்து வரணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு கட் பண்ணும்போது தட்டில் கொஞ்சம் ஜூஸ் வருது அப்படின்னா அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, கீழே ஊற்றாமல். இப்போ நம்ம வதக்கும்போது இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நாம் ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும். இதை கட் பண்ணி முடிச்சிட்டோன்னா இதை செய்கிறது ரொம்ப ஈஸி, சுவையும் அவ்வளோ செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு ரெண்டு நிமிஷத்துலேயே. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி குழம்பு மசாலா தூள் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நாத்தங்காய் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இந்த நார்த்தங்காய் கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலா சேர்க்கும் போதே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துருந்தேன். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் போகணும், இந்த காயும் நல்லா வெந்து வரணும். இப்போ கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதில் ரெண்டுத்தில் எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நாத்தங்காய் அதிகப்படியான புளிப்பு சுவையுடையது. இதில் நம்ம அப்படியே செஞ்சோம் அப்படின்னா நிறைய உப்பு, நிறைய காரம் தேவைப்படும். நம்ம இந்த மாதிரி வெல்லத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உப்பு பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். நமக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும், காரமும் கம்மியாக தேவைப்படும். அதனால தான் நம்ம கடைசியாக இந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இது நம்ம தயிர் சாதம் கூட இல்லை நார்மல் சாம்பார் சாதம் கூட வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சும்மா ப்ரெட்டு கூட அப்படியே தடவி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையான காம்பினேஷன் இருக்கும். டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சா? ரொம்பவே சத்தான நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறைந்த இந்த ரெசிபியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் இனி நாம் டெய்லி இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்சரைச்சு கஷ்டப்படவும் மாட்டோம். இப்போது நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துருக்குறேங்க. பவுடர் பண்ண கேழ்வரகு எடுக்கிறத விட இந்த மாதிரி முழுசாக கடையில் கிடைக்கக்கூடிய கேழ்வரகு அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. நிறைய புரோட்டீன் சத்தும் அதிகமான நார் சத்தும் நிறைந்தது. இப்போது அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா நிறைய புரோட்டீன் சத்து நிறைந்தது, அதுவும் ரொம்ப ஈஸியாக விலை கம்மியாக கிடைக்கக்கூடியது. அது என்னென்னா இந்த வேர்க்கடலை தான். வறுக்காத பச்சை வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம் அல்லது வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது ஜீரகம்தான். காரத்துக்காக ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்களை நிறைய அழுக்கு இருக்கும். அதுவும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற காரணத்தால் நிறைய தூசி இருக்கும். அதனால் முதல்ல ரெண்டு மூணு தடவையாவது இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். முதல் முறை கழுவும்போது நல்லா பிசைஞ்சு கழுவி எடுக்கணும். அதுலேயே நிறைய அழுக்கு வரும். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நான் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போது இந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போது நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதாவது நம்ம குடிக்கிறதுக்காக எந்த தண்ணி யூஸ் பண்ணுவோமோ அந்த தண்ணியில் தான் நாம் இதை ஊற வைக்கணும். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை நம்ம தோலோடு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கி எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறம் மாறவும் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி ஒரு முறை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு வெந்து வந்துடும். அதுக்காக நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது கூடவே நம்ம வதக்கும் போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துடணும். அப்போது சட்டுன்னு சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். இப்போது எனக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்ச இந்த பொருள் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மினிமம் ரெண்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். மேக்ஸிமம் நாலு மணி நேரம் கூட ஊற வச்சிடலாங்க.
நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே தூங்க போயிடலாம். அப்போ தான் ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் அதிக நுர வராமல் அப்படியே இருக்கும். காலையில் எழுந்த உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்லது சாயங்காலம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு மூணு மணி வாக்கில் ஊற வச்சா கூட ஆறு மணிக்கு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி இதை செய்கிறது ஈஸியும் அதே சமயத்தில் இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இதை நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்குது. இதை நாம் இப்போது இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. அதிகமாகவும் நாம் இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் நாம் இதை செய்யக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து செஞ்சால் தான் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக வெந்துடும். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து செக் பண்ணிக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு நம்ம கரைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை எடுத்து அப்படியே சுட வேண்டியதான். இது நாம் புளிக்க வைக்கணும் அப்படின்னுலாம் அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். ஏன்னா இது அப்படி கிடையாது. நம்ம அரைச்ச உடனேயே இது செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேருந்து பச்சை வாசனை எதுவும் வருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனையெல்லாம் வரவே வராதுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. நாம் இதை திருப்பி போட்டும் வேக வைக்கலாம். திருப்பி போடாமல் ஒரு பாத்திரத்தில் நல்லா க்ளோஸ் பண்ணி வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் கூட நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வெயிட் லாஸ் உணவும் கூட. சாயங்காலம் நம்ம அதை டின்னராக கூட சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.